நம்ம ரூகு பெரியும் போது நிறைய பேருக்கு விக்கிரி செய்ய வாய்ப்பு இருக்கார் ஏதோ கவலையில இருப்பார் ஏதோ பயத்தில் இருப்பார் ஏதோ அதிர்ச்சி அந்த பறிக்கிற எடுக்கிற மலக்குகளை பார்ப்பார் ஒரு மலக்கு வர்றது இல்ல ஒரு பெரிய ஜமாத்தே வருவாங்க மலக்குமார்கள் அவங்களையெல்லாம் பார்ப்பார் பார்க்கிற போது ஒரு வகையான அதிர்ச்சி காலமெல்லாம் விக்கிரி செய்தவருக்கு அல்லாஹ் கொடுக்கிற பாக்கியம் அந்த மலக்க பார்த்தாலும் அதிர்ச்சி வராது அந்த நேரத்திலும் இவர் நாவி செய்யும் நாவும் ஈரமா இருக்கும் அதுல இன்னொரு செய்தி எழுதுறாங்க சக்கராத்துல தாகம் கடுமையா இருக்குமா சக்கராத்துல தாகம் கடுமையா இருக்கும் அப்படியே நாக்க நாக்க தூக்கி காட்டுவார் நம்ம தண்ணிய கொடுத்தாலும் அது உள்ள இறங்காது ஒரு சின்ன கப்புல பால் வச்சு இருப்பாங்க ஊத்துவாங்க அது தொண்டையில நின்றுக்கணும் ஆனா தாகம் கடுமையா இருக்கும் நாக்கு வறண்டு போய் இருக்கும் நாக்க நீங்க பார்க்கலாம் காய்ந்து போய் இருக்கும் யார் வளமையா திக்கர் செய்வார்களோ அவர்களை குவித்து பெருமானால் உன்னுடைய ரூகு பிரியும் போது